Welcome to செம்பாவின் வீடு. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பொங்கலுக்காக வீடெல்லாம் டீப் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ வந்து டைல்ஸ் எப்படி க்ளீன் பண்ணுறது, கிச்சன் டைல்ஸ், பாத்ரூம் டைல்ஸ் எல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் பார்க்காதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு மிக்சியை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ரொம்ப கரை படிஞ்ச மிக்சியை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சளாக இருக்குது, ஒயிட் கலர் பார்த்தீங்கன்னா அப்படியே பழுப்பு நிறமாக தெரியுது பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி இருக்கிற மிக்சியை நம்ம ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு மாவு வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம். அந்த மாவு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி செம்பாவின் வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இதுதான் மாவு. இது வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளார் அப்படின்னு சொல்லுவாங்க.
வேற எதுவும் இல்லைங்க, மைதா மாவு தான்.
பழுப்பு நிறமாக இருக்கிற மிக்சியை கூட நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்யூட், விம் லிக்யூடாக இருந்தாலும் பரவாயில்ல, ப்ரில்லு அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மாவு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. ப்ரஷ்ல டிப் பண்ணிவிட்டு நீங்கள் இதை ஊற வைக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணாலே உங்களுக்கு எல்லாமே வெளில வந்துடும். ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. உள்ளே உள்ளே வந்து நிறையா அழுக்கு இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். இந்த சந்தெல்லாம் பார்த்திங்கன்னா போகிறது கஷ்டம். இதில் இந்த மாதிரி நைஃப் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எடுத்துட்டு இது போட்டுருங்க. உங்களுக்கு ஈஸியாக வந்து க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்கும் நைஃப்பில். நீங்கள் ப்ரஷ் இதுக்குள்ளார போகாது உங்களுக்கு. இது மாதிரி எல்லா இடமுமே இந்த பாருங்க, இங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது. இதெல்லாம் பூசிடலாம். இப்போ இதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள். மிக்சி ஃபுல்லாகவே நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. முதல் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லோ ம கலரில் இருக்குது பாருங்கள். ஒயிட் கலராக இருக்கிறது எல்லோ கலரில் இருக்குது. அங்கெல்லாம் கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. மாவை மாவை நிறைய போட்டுக்கோங்க. மீதி வந்து நீங்கள் எடுத்து கையிலேயே எடுத்து நீங்கள் இப்படி தடவி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நம்மளுக்கு மேலால் தடவுனா போதும். இந்த நம்ம திருவுற அந்த ஸ்விட்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்கும். இதுக்கெல்லாம் இப்படி போட்டு விட்டு இப்படியே ப்ரெஸ்லேயே க்ளீன் பண்ணிக்கோங்க. பின்னாடி அழுக்கு இருந்தாலும் நீங்கள் பாட்டமையும் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு நம்ம கொஞ்சம் தான் போட்டு வச்சோம். நீங்கள் கையில் இப்படி பண்ணாலே பாருங்கள் அந்த அழுக்கெல்லாம் எப்படி வந்துருச்சுன்னு தெரியும் பாருங்கள். மிக்சியில் இருக்கிற அழுக்கெல்லாம் பாருங்கள், நம்ம தேய்க்கணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் கையில் இப்படி பண்ணாலே உங்களுக்கு எல்லாம் க்ளீனாக வந்துடும். இப்போ நம்ம சாதாரண ஸ்க்ரப்பு இருக்கு இல்லையா, நம்ம அந்த ஸ்க்ரப்பை வச்சு ஒரு தேய் தேய்ச்சிங்கன்னா போதும். இது வந்து ரொம்ப டீப்பாக சந்துக்குள்ளார இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி பின்னு வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிளாத்து, நான் ஃபைபர் கிளாத் எடுத்திருக்கேன். நீங்கள் சாதா கிளாத்தாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி எடுத்து ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்துடலாம். அங்கே அந்த இதுக்குள்ளார நம்ம போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூனை எடுத்துட்டு துணியை அப்படி உள்ளே விட்டு இப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அங்கே இருக்கிற அழுக்கெல்லாமே வந்துடும். இப்போ இந்த சந்துலெல்லாம் உங்களுக்கு அழுக்கு இருக்கிறத இந்த மாதிரி கத்தி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், சந்துலெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழுக்கு இருக்கும். இதுக்கு நீங்கள் துணியை இப்படி போட்டுட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா சந்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். இப்போ இருக்காது பாருங்கள் அழுக்கு. அதே மாதிரி எல்லா சைடும் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. இந்த உள்ளே இருந்த இந்த ஹோல்ஸ் எல்லாம் கூட பாருங்கள், எவ்வளோ அழுக்கு இருந்துச்சு முன்னாடி, இப்போ எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இந்த மைதா மாவுலோட நம்ம விம் லிக்விடை கலந்து நம்ம தேய்ச்சோம், நல்லா பளிச்சுன்னு ஆயிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் க்ளீன் பண்ணி பாருங்கள். க்ளீன் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.